Taste Daily. Taste the Daily.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இந்த தம்பி மைக்கு பிடிச்சிருக்கான, அவனுக்கு கூட பாதி மண்டையில முடியல. இவனோட ஃபீலிங் தெரிஞ்சு கூட இயக்குனர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு கதையை எடுத்து சிவப்பு கலர் தொப்பி போட்டிருக்க தம்பி, நீங்க இந்த மாதிரி தொப்பி போடாதீங்க, தொப்பி போட்டீங்கன்னா முடி கொட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த இயக்குனர் அவர்கள் நல்லா தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. பிரியங்கா மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் மாலை போட்டாக நீங்க வேற மாதிரி கீழே மெசேஜ் போட்டுருவீங்க. ஏன்னா எப்பவுமே India is my country, all brothers and sisters. Varshini இந்த மேடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு பேட்டியில பார்த்தேன், ஒரு வாழைப்பழத்தை அப்படியே இது வரைக்கும் முழுங்கிடுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பேட்டி. அன்னையில இருந்து நான் இவங்க ஃபேன் ஆயிட்டேன். தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. One two three. ஆக்சுவலா நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறது மூணு மாலை. ஹீரோக்கு, டைரக்டருக்கு, ஹீரோயினுக்கு இப்படிதான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா இந்த படத்துல டைரக்டர் அவர்கள் சொட்ட சொட்ட நானே இது படத்துல வஞ்சகமே இல்லாம அஞ்சு ஹீரோயின் ஆறு ஹீரோயின் போட்டு வச்சிருக்காரு. இப்ப நான் மாலையை எப்படிப்பா போடுறது? மாலையை போடுறாங்க சார், மாலையை புடிங்க சார், புடிங்க சார். இந்தாப்பா மாலை ஒண்ணு, வாங்கம்மா. மாலை ரெண்டு, வாங்கம்மா வாங்கம்மா. மாலை மூணு, இது இன்னொரு வாங்க வாங்கம்மா. மாலை நாலு, மாலை அஞ்சு. இப்போ ஆமா இங்க வாங்க, ஆமா இங்க வாங்க. இந்த ஹீரோ இந்த ஹீரோயினை லவ் பண்றாரு, இந்த ஹீரோ இந்த ஹீரோயினை லவ் பண்றாரு, இந்த ஹீரோ இல்ல இல்ல இந்த ஹீரோ இந்த ஹீரோயினை லவ் பண்றாரு, இந்த ஹீரோ இந்த இந்த ஹீரோ இந்த ஹீரோயினை லவ் பண்றாரு. இப்போ உங்களை படம் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அதாவது சொட்ட சொட்ட நனையுது இந்த படத்தோட பேரு. இந்த படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவரு உண்மையிலேயே ஒரு தில்லு வேணுங்க. ஏன்னா முதல் படத்துல தான் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி காட்டணும், நல்லா ஒரு ஃபைட் சீன் வச்சு ஹீரோயின் கூட டூயட் பாடி, இல்லைனாக்கா நல்லா ஒரு ஒரு மாஸ் காட்டுற மாதிரி சீனு இப்படிலாம் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த கதாநாயகன் அவர்கள் மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லலாம். இந்த தம்பி மைக்கு பிடிச்சிருந்துருக்கான, அவனுக்கு கூட பாதி மண்டையில முடியல. இவனோட ஃபீலிங் தெரிஞ்சு கூட இயக்குனர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு கதையை எடுத்து சிவப்பு கலர் தொப்பி போட்டிருக்க தம்பி, நீங்க இந்த மாதிரி தொப்பி போடாதீங்க, தொப்பி போட்டீங்கன்னா முடி கொட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த இயக்குனர் அவர்கள் நல்லா தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. தொப்பி போடுங்க, தொப்பி போடாதீங்க.
ஆனா ஹெல்மெட் போடுங்க, ஏன்னா ஹெல்மெட் போடுறது முக்கியம், சரிங்களா? ஹெல்மெட் போடுவீங்களா? நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? அதே மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் நவநீத் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நவிதா நவீத் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவர் எப்படி அந்த டபிள்யூ டபிள்யூ எஃப்ல வருவாங்களா பிக்ஸோ அந்த மாதிரி ஆள் எப்படி இருக்காரோ அதே மாதிரி வஞ்சகமே வஞ்சகமே இல்லாம படத்துல நல்லா காமெடி கொடுத்திருக்காரு, நல்லா சென்டிமெண்ட் கொடுத்திருக்காரு, ஹீரோ அவர்களை நல்லா நடிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி நிறைய கதாநாயகிகளை கொடுத்திருக்காரு சாங்ல. மேடம் உங்க பேர் மேடம்? பிரியங்கா. பிரியங்கா புரியுங்க மேடம். பிரியங்கா இந்த இந்த படத்துல சொட்ட சொட்ட நனையுது படத்துல நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. பிரியங்கா மேடம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் மாலை போட்டாக நீங்க வேற மாதிரி கீழே மெசேஜ் போட்டுருவீங்க. ஏன்னா எப்பவுமே India is my country, all brothers and sisters அப்படின்னு தான் நினைக்கிறவன், சரிங்களா? கரெக்டுங்களா இல்லையா? ஆனா உங்களுக்கு மட்டும் விதி விலக்கு. ஏன்னா இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. இன்னையில இருந்து இவங்க என்னோட சித்தி பொண்ணு, சரிங்களா? சோ இப்படி அழகான கதாநாயகிகளை கொடுத்த நல்லா உயரமா இருக்கிறீங்க, தலை வலி கழுத்து வலிக்குது. உங்க பேரு?
வர்ஷினி.
வர்ஷினி. இந்த மேடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு பேட்டியில பார்த்தேன், ஒரு வாழைப்பழத்தை அப்படியே இது வரைக்கும் முழுங்கிடுவாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பேட்டி. அன்னையில இருந்து நான் இவங்க ஃபேன் ஆயிட்டேன். வர்ஷினி அவங்க பேரு. வர்ஷினிக்கு அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களோட வீடியோலாம் நான் பார்த்திருக்கேன். ஒரு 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 கருத்து கூட சொல்லியிருக்காங்க, என்னன்னாக்கா பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொறுக்காதவர் பொறுக்கியாவார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி கதாநாயகன் நிஷாந்த் அவர்களுக்கு இன்னைக்கு சொல்றாங்க, நோட் பண்ணிக்கிங்க, இன்னும் ஒரு வருடத்தில் ஒரு பெரிய கதாநாயகன் அந்தஸ்துக்கு இவர் வருவாரு. அது நடக்கலைன்னா பாருங்க, அதுக்கு காரணம் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் இந்த படத்துல எடுத்ததுதான் அந்த காரணமே. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பாருங்க. வெந்து தணிந்தது காடு, சொட்ட சொட்ட நனையுதுக்கு வணக்கத்தை போடு போடு. நன்றி நன்றி நன்றி. இப்போ சொட்ட சொட்ட நனையுது அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. நான் நிறையா பேட்டியில் சொன்னேன். படத்தோட கதாநாயகன் நல்லா அருமையாக நடிச்சிருக்காரு. கதாநாயகனோட அம்மாவா இவங்க தான் நடிச்சிருக்காங்க. அவங்க பேர் கவிதா.
கவிதா.
கவிதா அவங்க தான் சொட்ட சொட்ட நனையுது அந்த படத்தோட கதாநாயகனோட அம்மாவை நடிச்சிருக்காங்க. அம்மா கேரக்டரு அப்படின்னு தான் தெரியும். ஆனால் இவங்க ஒரு ஹீரோயின் மாதிரி தான் இருக்காங்க. உண்மை அதுதான். ஏன்னா இவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் இவங்க ஒரு காலேஜுக்கு போயிட்டு வருவாங்க, இவங்க சைட் அடிப்பாங்க, டாவ் அடிப்பாங்க, ரவுஸ்லாம் பண்ணுவாங்க. அப்போது அதில் கூட என் தலைவன் டிஆர் சாரோட ஒரு பாட்டு வரும், ரஜினி சாரோட பாட்டு வரும், கமல் சாரோட பாட்டு வரும், இல்லைங்களா? உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் வந்து எங்கடா இன்னொரு மாலா அப்படி நான் வந்து மாலை மரியாதையோடு தான் எல்லாரையும் நான் வரவேற்கிறது. ஆனால் பாருங்க, எனக்கு மாலை போடுறதுக்கு ஆள் இல்லை, நானே போட்டுக்கிறேன். தட்டு. ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படத்தில் நீங்கள் நல்லா சூப்பராக நடிச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடிச்சிருக்கீங்கன்னு நான் எனக்கு தெரியல, நான் தவறாக எடுத்துக்க வேணாம். ஆனால் இந்த படத்தில் நல்லா சூப்பராக நடிச்சிருக்கீங்க. இன்னும் பல பல படங்கள் நல்லா சூப்பர் சூப்பர் படங்கள் பண்ணுவீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வாழ்த்துறது நான் மட்டும் இல்லை, லெஜண்ட் லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களும் உங்களை வந்து வாழ்த்துறாங்க. தண்ணியில் இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில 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 இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. சொல்லுங்க.
தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
ஏய், தண்ணியில இருக்கும் மீன் ஏய், தண்ணியில இருக்கும் மீன்
நம்ம லெஜண்டோட ஃபேனு. நாம எல்லாருமே லெஜண்டோட ஃபேன்.
சூப்பர் சூப்பர்.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.